My task as President
Had been to restore the economy.
நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதே ஜனாதிபதியாக எனது முதலாவது பணியாக காணப்பட்டது.
In other words, to stabilize the economy. That task is nearing an end, and we have to now focus on the next step.
தற்போது அந்த பணி வெற்றிகரமான முறையில் இறுதிக்கட்டத்தை எட்டி வரும் நிலையில் நாம் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது.
We can't carry on with the economic model, which certainly hasn't worked, and we have, as I mentioned many times before, transformed ourselves into an export-oriented economy and highly competitive economy.
நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் முன்னோக்கி செல்ல முடியாது. நான் இதற்கு முன்னர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சுட்டிக்காட்டியுள்ளவாறு ஏற்றுமதியை இலக்காக கொண்ட அதிக போட்டித்தன்மையுடன் கூடிய பொருளாதாரமாக எமது பொருளாதாரத்தை மாற்றியமைப்பது அவசியம்.
This purpose, the government will be introducing legislation in Parliament which will ensure that all government policies focus on the transformation to a highly competitive export-oriented economy.
இதற்காக புதிய கொள்கையை உருவாக்கவும் நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
In, in fact, the bill most probably will be gazetted next week, but I, I'm not going to deal at length with the bill except to say that one of the items the bill and the, in carrying out this transformation is to ensure that we achieve net zero by twenty fifty.
அதேபோன்று பொருளாதார மேம்பாட்டு சட்டமூலத்தை அடுத்த வாரமளவில் வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் நாம் எதிர்பார்த்துள்ளோம். இந்த சட்டமூலத்தினூடாக இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டளவில் இலங்கையை நிகர பூச்சிய உமிழ்வை அடையும் நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். அத்துடன் அந்த காலப்பகுதிக்கு முன்னர் இந்த இலக்கை அடைவதற்கு இலங்கைக்கு இயலுமை காணப்படுவதாக நான் நம்புகின்றேன்.
And I can tell you we will achieve it before Sri Lanka can do it. I'm not going to deal at length with the bill except to say that one of the items the bill and the, in carrying out this transformation is to ensure that we achieve net zero by twenty fifty.
இதனால் எமது நாட்டின் பொருளாதார கொள்கையை தயாரிக்கும் போது ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்குவது தொடர்பில் மாத்திரம் கவனம் செலுத்தப் போவதில்லை. நிகர பூச்சிய உமிழ்வை அடையும் இலக்கை அடைவதை அடிப்படையாக கொண்ட பசுமை பொருளாதாரமாக மாற்றுவதிலும் கவனம் செலுத்தியுள்ளோம்.
And I can tell you we will achieve it before Sri Lanka can do it.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான புதிய சட்டத்தையும் நாங்கள் உருவாக்கி வருகின்றோம்.
See, this is going to affect all of you, not in a transformation of an economy at export orientation, but into an economy that is based on achieving net zero.
சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம் இரண்டையும் கையாளும் ஒரு சட்டத்தை கொண்டு வர தீர்மானித்துள்ளோம். இதனூடாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை தொடர்ந்து செயற்படும் அதேவேளை காலநிலை மாற்றத்திற்கான மன்றம் அதில் உள்ளடக்கப்படும்.
So that's how we are going to work this. As it is, now the first step is we are already drafting a new law which will deal with the environment and climate change.
இந்த சட்டத்தை உருவாக்குவதற்கு தற்போதுள்ள பிரித்தானிய காலநிலை மாற்ற சட்டத்தை பின்பற்றுமாறு அதிகாரிகளுக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன்.
In some countries, you have different acts dealing with the laws, but we decided that we will bring together one law which will handle both environment and climate change.
அத்துடன் காலநிலை மாற்ற குழுவின் ஆலோசனையின் பேரில் செயற்படுவதும் பாராளுமன்றத்தில் ஒழுங்கு விதிகளை சமர்ப்பிப்பதும் அரசாங்கத்தினதும் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரினதும் பொறுப்பாகும்.
It retain the Central Environment Authority, but we'll also bring in the Climate Change Commission.
நிதி நிறுவனங்களால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டமாக இருப்பதும் பிரித்தானிய காலநிலை மாற்ற சட்டத்தை பின்பற்ற ஒரு காரணம் எனலாம்.
I've, I'm in the process of drafting, I've asked the officials now to get
எம்மிடம் உள்ள பல்வேறு மாற்று வழிகளும் எமது பசுமை நிதியியலும் நிச்சயமாக இங்கிலாந்து நடைமுறைகளை அடிப்படையாக கொண்டவை என்பதை நாங்கள் உறுதி செய்கின்றோம்.
the regulations in Parliament. So that is a legislative aspect that we are bringing in. And the economy, on that basis, we have to have a green economy. So green financing and the whole aspect, the commercial and the economic aspect become important.
வர்த்தக சபை, பங்குச்சந்தை, முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சு அனைத்தும் அதற்கேற்ப இதனுடன் தொடர்புபடும்.
That's
where the Chamber of Commerce has an important role to play.
எங்கள் கிரகத்துக்கும் எமது நாட்டுக்குமான காலநிலை நடவடிக்கை எனும் துணைப்பொருளில் நேற்று ஆரம்பமான இலங்கை காலநிலை மாற்ற மாநாடு நாளை நிறைவடையவுள்ளது.